Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் விசுவாசிக்கும் போது, அவருடைய சத்தியத்தை நம்ம அறியும் போது, கேட்கும் போது, அந்த சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும். என்னென்ன கஷ் கஷ்டத்தில் நம்ம விடுதலை இல்லாதபடி கலங்கி தவிக்கிறோமோ, அந்த வேதத்தை நம்புவோம், வாசிப்போம், அவர் மேலே பற்றுதலாக இருப்போம். ஜீவனுள்ள தேவநாயக்கத்தை நம்முடைய குடும்பத்தில் எல்லா கஷ்டத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பரிபூர்ணமான விடுதலை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற ஆவியானவரே, சத்தியத்திலே சத்தியம் உங்களை விடுதலையாக்கு என்று சொன்ன தேவநாயக்கத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய வசனம் விடுதலையாக்கட்டும் ஆண்டவரே. வீடுகளில் முடங்கப்பட்டு கட்டுகளோடு பாடுகளோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இசப்பா நீங்கள் ஒரு பரிபூர்ண விடுதலைகளை, வெற்றிகளை, அற்புதங்களை, பரிபூர்ண மகிழ்ச்சிகளை நீங்கள் காண முடிய கட்டளோடும்படியாயும் உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தர் நீங்கள் ஒருவர் மாத்திரமே உம்முடைய வானம் திறக்கப்பட்டு உம்முடைய பரத்தில் வந்து பரலோகத்தில் விடுதலைப்பா. வீடுகளில் தகப்பனே வியாதியோடு சூழப்பா என் தகப்பனே நன்மை நடக்காத நன்மை கொடுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் குழந்தைகளை பிரச்சனைகள், பிள்ளைகளை கொடுத்திருக்கிற பாரங்கள் நீங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், சமாதான, மகிழ்ச்சிகள் பெறுகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.